வணக்கம் நண்பர்களே. லட்டு சாப்பிட்டுட்டு பிரியாணி சாப்பிட்லாமா, பிரியாணி சாப்பிட்டுட்டு லட்டு சாப்பிட்லாமா யோசிச்சுனே இருந்தேன். பிரியாணி சாப்பிட்டுட்டு இனிப்பு சாப்பிட்டா செரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் முதல்ல பிரியாணி. ரெண்டு நாளாக பரபரப்பு செய்தியாக சமூக ஊடகங்களில் வைரல். தரமற்ற வகையில் உருவாக்கப்பட்டதாக எழுந்த புகார்களின் அடிப்படையில் சென்னையில் ஒரு பிரியாணி கடைக்கு சீல் வைப்பு. பாதிக்கப்பட்ட பிரியாணி கடை உரிமையாளர் குறைந்த விலையில் பிரியாணி விற்பனை செய்து நிறைய வாடிக்கையாளர்களை பெற்றதால் பொறாமை காரணமாக பொய்யான புகார் அளித்து தன் கடையை மூட வைத்ததாக கூறுகிறார். கோழி, ஆடு, மாட்டு பிரியாணி என்று சொன்னாலே நாவில் நீர் ஊறும். சாப்பிட ஆவலை தூண்டும். சாப்பிட்டே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக சாப்பிட வைக்கும். சாப்பிட்டு முடித்ததும் ஒரு சுகம் கிடைக்கும். முன்னெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பெரிய ஹோட்டல்களில் பிரியாணி கிடைக்கும். விலை கூடுதலாக இருந்தாலும் எப்போதாவது அங்கே போய் வாங்கி வந்து குடும்பத்தோடு வீட்டில் சாப்பிட்ட காலம் உண்டு. குடும்ப விசேஷ நிகழ்ச்சிகளில் பிரியாணி இப்போ இப்போது பரிமாறப்படுகின்றன. மிக எளிதாக கிடைக்கும் வகையில் இப்போதோ தெருவுக்கு பத்து பிரியாணி கடைகள். ஒவ்வொரு கடையிலும் விதவிதமான மசாலா பொருட்கள் பயன்படுத்தி பிரியாணி தயாரிக்கப்படுகிறது. தெருவில் நடந்து போகும்போதே பிரியாணி மசாலா மூக்கை துளைக்கும். எல்லா கடை பிரியாணி சுவையும் ஒன்று போல் இருப்பதில்லை. மசாலாவை பொறுத்து சுவை மாறுபடும். மசாலா காரணமாக பலருக்கு வயிற்று பிரச்சனைகள் உருவாகி அவதிப்பட்டாலும் அவர்களால் பிரியாணியை சாப்பிடாமல் இருக்க முடிவதில்லை. அதிகாலை நேரம் என்று கூட பார்க்காமல் நேரங்கெட்ட நேரத்தில் ஆண்களும் பெண்களும் குடும்பத்தோடு பிரியாணி சாப்பிடுகிறார்கள். தரமாக தயாரிக்கப்படுகிறதா என்று சாப்பிடுவோரோ அதிகாரிகளோ கண்டு கொள்வதில்லை. முறையான உரிமம் கூட பெறாமல் பல பிரியாணி கடைகள் இயங்குகின்றன. கொஞ்ச நாளுக்கு முன்பே பிரியாணி செய்யும்போது சுவைக்காக மாட்டுக் கொழுப்பு சேர்க்கப்படுவதாகவும் அடிக்கடி சாப்பிட்டால் ஹார்ட் அட்டாக் வரும் என்று பிரியாணி பிரியர்களுக்கு மருத்துவர்கள் எச்சரிக்கை கூட செய்தனர். ஆனால் பிரியாணி சாப்பிடுவது மட்டும் நின்ற பாடில்லை. தற்போது சீல் வைக்கப்பட்ட கடையை தொடர்ந்து பல்வேறு பிரியாணி கடைகளில் ஆய்வு நடத்த அதிகாரிகள் கிளம்பிட்டாங்களாம். இது ஒரு செய்தி என்றால், இதனை தூக்கி சாப்பிடும் வகையில் tirupati laddu குறித்த அதிரடி செய்தி அளித்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத பலரில் நானும் ஒருவன். tirupati லட்டுக்கு தனி மரியாதையும் தனி சுவையும் உண்டு. யாராவது திருப்பதிக்கு போய்விட்டு வந்ததாக சொன்னால் லட்டு பிரசாதம் எங்கே என்று உரிமையோடு கேட்பவர் மீது யாரும் கோபம் கொள்வதில்லை. ஏனென்றால் tirupati laddu ஏழுமலையான் பிரசாதமாக கைகளில் வாங்கி கொண்டு கண்களில் ஒட்டிக்கொண்டு பயபக்தியோடு சாப்பிடுவார்கள். அந்த லட்டில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்படுகிறது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி பேசு பொருளாகிவிட்டது. சாமி விஷயம் என்பதால் அப்படியெல்லாம் கலக்க மாட்டார்கள் என்றும், அரசியலில் மதம் பெரும் பங்கு வகிப்பதால் இந்த விஷயம் உண்மையா பொய்யா என்பதை என்னால் இந்த நிமிடம் வரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பரபரப்பாக பேசப்படும் இந்த விஷயம் குறித்து மத்திய மாநில அரசுகள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை பொறுத்து தான் எது உண்மை, எது பொய் என்று சொல்ல முடியும். இதற்கு மேல் இது குறித்து சொல்ல என்னிடம் கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.